இதுதான் இலவ மரம். எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். காயில் எல்லாமே காஞ்சு போய் நெத்து பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. சின்ன வயசுலலாம் ஸ்கூல் லீவ் விட்டாவே எங்களோட வேலையே இதுதான். இந்த இலவங்காய்களை வந்து மரத்துக்கு கீழே போய் பார்ப்போம். பார்த்தா பஞ்சு கீழே விழுந்து கிடக்கும். இந்த மாதிரி தான் பஞ்சு கீழே விழுந்து கிடக்கும். அந்த பஞ்சை தான் பொறுக்கி இந்த மாதிரி இருக்காது, அது கொஞ்சம் அழுக்கு இல்லாமல் இருக்கும். இந்த விதையெல்லாம் சாப்பிட்லாம். இந்த பஞ்செல்லாம் கொண்டு போய் பொறுக்கி கடையில் கொடுப்போம். கடையில் கொடுத்தா காசு தருவாங்க. அது ஒன்று. அப்புறம் இந்த இலவ மரத்தில் பிஞ்சு விழுகும். அந்த பிஞ்சை வந்து பொறுக்கி பொறுக்கி கடையில் போய் கொடுத்தோம்னா அதுக்கு ஒரு காசு கொடுப்பாங்க.
இந்த இது இருக்குல்ல, ஜல்லிக்கல்லு, ஜல்லிக்கல் இந்த கண்ணாடி கல், அதுக்குள்ள போட்டு வச்சுருந்தாங்க.
ஆனால் அப்போல்லாம் தெரியல அந்த பிஞ்சு எதுக்குன்னு. இப்போ தான் பிரியாணி சமைக்கும்போது தெரியுது, அந்த பிரியாணிக்குள்ளே வந்து அந்த காஞ்ச பிஞ்சு தான் போடுறாங்க. இதை பார்த்தோன்னே பழைய ஞாபகம். எங்கள் வீட்டில் 4 மரம் இருந்துச்சு. அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஏரியாவும் செமையாக இருக்குது.